உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக திருச்சி கொள்ளிடம் உயர்மட்ட மேம்பாலம் கட்டுமானத்தில் ஏற்பட்ட சேதம் குறித்து தமிழக அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர், என்ன மாதிரியான விளக்கத்தை தமிழக அரசு கொடுத்திருக்கிறது? முழு விவரங்கள் என்ன?
பருவமழை காரணமாக இந்த கர்நாடகா மாநிலத்திலிருந்து ஏற்பட்டக்கூடிய கனமழையினால் இந்த காவிரி ஆற்றில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதிக நீர் வரத்தின் காரணமாக மேட்டூர் அணையிலிருந்து கனஅடி நீர் என்பது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமாக திறக்கப்பட்டிருக்கிறது. திடீர்னு ஏற்பட்ட அதிக அளவு நீர்வரத்து என்பது கொள்ளிடம் ஆற்றில் திருப்பி திருப்பி விடப்பட்டதன் காரணமாக பாலத்துக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த மண் தாங்கு சுவர்ல வந்து ஏறத்தாழ ஒரு முப்பது மீட்டர் அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பாலம் கண் சொல்லக்கூடிய இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இடைப்பட்ட பகுதியில சற்று மேல் நோக்கி தடுப்பு சுவரானது நகர்த்தப்பட்டிருக்கிறது என்பது தெரிய வந்திருக்கிறது. நீர்வரத்து வந்து தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருப்பதன் காரணமாக பாதிப்புகள் வந்து உடனடியாக முழுமையாக அறிய முடியாத நிலை இருக்கிறது. நீர்வரத்து குறைந்த பிறகு பாதிப்புகளை வந்து அறிந்து அதன் அடிப்படையில அந்த சேதங்களை குறித்து முழுமையாக அறிந்து அதன் அடிப்படையில மேல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறது தான். இந்த திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாகத்தான் திருச்சி கொள்ளிடம் உயர்மட்ட மேம்பாலத்துல கட்டுமானத்துல சில சேதம் ஏற்பட்டிருக்கிறதாக இதன் மூலமாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.